Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நம்ம வீட்டில் பூத்த பூக்களுடைய இதெல்லாம். இங்கே பாருங்களேன், இவங்களை பார்த்துட்டு நான் சொல்லலை, இவங்களை பார்த்துட்டு ரோஸ் செடி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க. என்னோடய மொபைல்லையே தான் பார்த்தாங்களா. அப்படி பார்க்கும்போது இது என்ன பூ, இது என்ன பூ, இது என்ன பூன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க பக்கத்தில். கிளம்புற நேரம். ஸோ எனக்கு இது என்ன, இது வந்து ரோஸு அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் டக்குன்னு கிளம்பி வந்துட்டோமா, அதனால எனக்கு அது என்ன செடின்னு அவங்கக்கிட்ட சொல்லவும் முடியல. ஆனால் எனக்கு உள்ள ஒரு குதூகலம் என்ன தெரியுமா, பரவாயில்லையே ரோஸ் அளவுக்கு சீன் பாருங்களேன், செம இல்லை. நம்ம வச்சிருக்கிறது என்னமோ ஒரு பருத்தி செடி, ஆனால் அதோட வேல்யூவும் தெரியாது அவங்களுக்கு, அதோட பெனிஃபிட் தெரியாது. ஆனாலும் அது ரோஸ் அளவுக்கு எஃபெக்ட் கொடுக்குது பாருங்க அழகுல. அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு கொள்ளை ஆனந்தம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். போய் இன்னைக்கு சொல்லணும் என்ன செடின்னு. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ தான் எனக்கு தெரியாமல் இருந்தது, இவ்வளோலாம் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. செம்மையே அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. பட் அவளை தெரியல, கொஞ்சம் வருத்தம் தான். அழகி அவளை போய் தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஓகே, நிறைய பேருக்கு வந்து இயற்கையில் உள்ள விஷயங்கள் வந்து மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்கள தவிர மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்களுக்குமே நிறைய செடிகள் தெரிய மாட்டேங்குது. இதில் என்ன அப்படின்னா, நம்முடைய ட்ரெடிஷ்னலான செடிகள், நம்முடைய பாரம்பரியமான காய்கறிகளே நிறைய பேருக்கு தெரியல அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தமான விஷயம். ஓகே, நீங்கள் எப்படி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.